பாப்பா கொஞ்சம் பின்னாடி தள்ளிடுமா. இது வந்து பொம்மியோட பேபி. கண்ணை திறந்துட்டாங்க. ஒரு பேபி கண்ணை திறந்தாச்சு. ரெண்டு கண்ணையுமே. எத்தனை நாளில் திறந்துருக்காங்க? இன்னைக்கு வந்து 11வது நாள் இவங்க பிறந்து. மூணு கண்ணை திறந்துட்டான். லியோ மாதிரியே இருக்கான்ப்பா அவன். நாலு பேரும் கண்ணை திறந்துட்டாங்க. ஏய் செல்ல குட்டிங்களா, நாலு பேரும் நல்லா அழகாக கண்ணை திறந்துட்டாங்க. பொம்மி வெளில போயிருக்கா. திருப்பி கொண்டு போய் இவங்களாம் அதே இடத்துல போட்டுறணும். ஏன்டா கத்துறீங்க? ஏன்னா அவன்லாம் எப்படி கத்துறான் பாரு, லியோ மாதிரி இருக்கான். தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போ. சரி பாய் பாய் எல்லாருக்கும் பாய்ண்ணே.